ஃப்ரெண்ட்ஸ், இந்த உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் பாருங்கள். நிலக்கரி ஒரு விலை மதிக்க முடியாத பொருள் என்பதால் இது கருப்பு வைரம் என்று அழைக்கப்படுகிறது. கருப்பு வைரம்னா நிலக்கரி, கருப்பு தங்கம் அப்படின்னாக்கா பெட்ரோலு. சரிங்களா? சிதைத்து வடித்தல் அப்படின்னாக்கா என்னென்னா, இப்போ நிலக்கரி வந்து எரிபொருளாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதுவே வந்து காற்றே இல்லாமல் வெற்றிடத்தில் வந்து நிலக்கரியை நம்ம வந்து சூடுபடுத்தும் போது, அதாவது வந்து இந்த கல்கரி, நிலக்கரி, நிலக்கரி வாயு, அம்மோனியா இதெல்லாம் கிடைக்கிது. சரிங்களா? அப்படி வந்து சிதைத்து வடித்தலில் ஒரு 1000 கிலோகிராம் எடுத்தோம் அப்படின்னாக்கா அதில் நிலக்கரி பார்த்திங்கன்னா 700 கிலோகிராம் கிடைக்கும். அதுக்கப்புறம் கல்கரி பார்த்திங்கன்னா 100 லிட்டர் கிடைக்கும். அம்மோனியா வந்து 50 லிட்டரு. கரித்தார் மற்றும் கரி வாயு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னாக்கா 400 மீட்டர் கியூப் இவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இன்னொரு பாக்ஸ் பாருங்கள். உலகின் முதல் பெட்ரோலிய எண்ணெய் கிணறு பார்த்திங்கன்னா 1859இல் அமெரிக்காவில் பென்சில்வேனியாவில் தோண்டியிருப்பாங்க. ரெண்டாவது எண்ணெய் கிணறு பார்த்திங்கன்னா நம்ம அஸ்ஸாமில் தான் தோண்டியிருப்பாங்க. 1867 அஸ்ஸாமில் வந்து மாக்கும் அப்படின்ற இடத்த தோண்டியிருப்பாங்க. இது ரொம்ப முக்கியம், நல்லா பார்த்துக்கோங்க. 1859இல் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எண்ணெய் கிணறு தோன்றுறாங்க. அதில் எங்கே அப்படின்னாக்கா அமெரிக்காவில் பென்சில்வேனியா அப்படின்ற இடத்துல. நம்ம அஸ்ஸாமில் பார்த்திங்கன்னா மாக்கும்ன்ற இடத்துல 1867ஆம் வருடம்.